ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா யோக சாரம் கௌசால்ய பிப்பலாத சம்வாதம் பிரஸ்னோபனிஷத். ஆஸ்வலனது புதல்வனான கௌசால்யன் பிப்பலாதரை கேட்டான். ஏ பகவான் பிப்பலாதரே, இந்த பிராணன் எங்கிருந்து பிறக்கிறது? அது எவ்வாறு உடலுக்குள் வருகிறது? அது தன்னை பாகுபடுத்தி கொண்ட பிறகு எவ்வாறு நிலைக்கிறது? அது எவ்வாறு வெளி செல்கிறது? அது வெளியிலுள்ளதை எவ்வாறு தாங்குகிறது? அது உடலிலுள்ள அனைத்தையும் எவ்வாறு தாங்குகிறது? அவர் பதில் கூறுவார், நீ அதி பிரச்சனைகளை கேட்கிறாய். எனினும் நீ பிரம்ம விசாரம் செய்வதால் விளக்கி கூறுகிறேன். இந்த பிராணன் ஆத்மனிலிருந்து பிறந்தது. மனிதனிடம் நிழல் இருப்பது போல இந்த பிராணன் ஆத்மாவில் இருக்கிறது. மனிதனின் செயலினால் இது இச்சரீரத்தில் பிரவேசிக்கிறது. இந்த கிராமங்களை ஆளுங்கள் என்று ஒரு அரசன் தன் அதிகாரிகளுக்கு கட்டளையிடுவது போல இந்த பிராணனும் ஏனைய பிராணன்களுக்கு கட்டளை விடுத்து அததற்கு தனித்தனியாக வேலையை பிரித்து கொடுக்கிறது. அபானன் மலத்தை வெளியே தள்ளும் உறுப்பிலும் ஜனன உறுப்பிலும் இருக்கிறது. பிராணனோ கண், காது, வாய், மூக்கு இவற்றில் இருக்கிறது. மத்தியில் சமானன் உள்ளது. அது கிடைக்கும் உணவை சமமாக வழங்குகிறது. ஏழு ஜுவாலைகளை அதனின்று கிளம்புகின்றன. இந்த ஆத்துமன் இருதயத்தில் இருக்கிறது. இங்கு நூற்றொரு இரத்த குழாய்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றுக்கும் நூறு நூறு கிளைகளும் ஒவ்வொரு கிளைக்கும் எழுபத்தி இரண்டாயிரம் உபகிளைகளும் இருக்கின்றன. இவற்றில் வியானன் சஞ்சரிக்கிறது. மறுபடி ஒன்றுக்கொன்றின் மூலம் உதானன் மேலேறி நல்வினையினால் மேலே புண்ணிய லோகத்துக்கும் பாவத்தினால் பாபலோகங்களுக்கும் புண்ணிய பாவ கலப்பினால் மனித லோகத்துக்கும் கொண்டு சேர்க்கிறது. சூரியன் உண்மையில் வெளிப்பிராணனாகும். அவன் உதயமாகி கண்ணிலுள்ள பிராணனுக்கு உதவி செய்கிறான். பூமி தேவி அபானனை கீழ் நோக்கி இழுக்கிறாள். மற்றது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சமானன். காற்று வியானன். வெளி நெருப்பே உண்மையில் உதானன். ஆகவே அக்னி அவிந்துவிட்டவன் இந்திரியங்களை மனதில் அடக்கி கொண்டு மற்றொரு சரீரத்தில் பிரவேசிக்கிறான். மரண காலத்தில் அவன் எண்ணம் எதுவோ அதனுடன் அவன் பிராணனை அடைகிறான். பிராணன் உதானனோடும் ஜீவாத்மாவோடும் சேர்ந்து அவன் எண்ணிய லோகத்துக்கு அவனை கொண்டு போகிறது. பிராணனை இவ்வாறு அறிந்த அறிஞனின் சந்ததி அழிவதில்லை. அவனும் அமரத்துவம் அடைகிறான். பிராணனை உற்பத்தி, பிரவேசம், இருப்பிடம், ஐவகை பிரிவு, உடலில் அதன் ஆந்தரீக நிலை ஆகியவற்றை அறிகிறவன் அமரத்துவத்தை அடைகிறான். ஆம், அமரத்துவத்தை அடைகிறான். தொடரும். ஓம்.